ஐயோ
நெருப்புடா நெருங்க முடியுமா?
சரக்குடா சைடிச்சில குடிக்க முடியுமா?
பருப்புடா வேவாத்த கடைய முடியுமா? பாம்.
டேய் குருங்கவன்டா, குருமகாண்டா,
டேய் நானே குரு, அவன் எனக்கு சிசிண்டா.
நீ குருவா?
அத்த வாரா பேசுகிற ஏரியா தெரியாத வந்து அத்த வாயமுற.
உனக்கு சிசிடா.
நாளை பின்ன வெளியே வரும்போது யாருன்னா பெரியல குட்டினடா. அத்த இடம் இடமா வந்து மாட்டின்னு ஏன் அத்த பேந்து பேந்து முழிக்கிறேன்டா.
அல்ல நானே அச்சினும் தலை வேணா.
அத்தா ஒண்ணு கழுத்து மேல வச்சு கழுத்து தங்கி எழுதிட்டு போடுவேன்.
இங்க ஏய் சின்ன பாய் தலை நானே அச்சினும் தலை.
ஏய் பேசும்போதே யூரின் சுமல் ஹெவியா வருதுடா, உச்சாரிச்சுக்கிறான்டா.
டேய் பூமி மேல இருக்கிற மாதிரி பாருங்கடா.
ஏய் காலைல வேன் மேல இருப்படா நாங்க.
அடப்பா, மண்ணுல போவாதீங்கடா.
நாங்க ஏடா
டேய் கோவிந்தசாமி, நன்றி கட்ட பயலே, நயவஞ்சகடி, நச்சு பாம்பி, நம்பிக்கை துரோகி, வளமான செடி யாருடைய செடி என்று கேட்கும் பொழுது என் மனதில் ஒரு சந்தேகம் ஏற்பட்டது.
வருதா?
அந்த சந்தேகம் உண்மையா போயிடுச்சே.
ம்
என் உயிருள்ள செடியை வேரோடு விழுங்கினால் என் உயிர் போயிடுமா?
சிர்ரா சிர்ரா இன்னொரு தடவை சிர்ரா. அவ்வளோதான், கடிச்சு சிரிப்பு போகுண்டா.
என் உயிர் போச்சமத்தே.
ஏய்
உங்கள் மூவருக்கு உயிர் விட்ட தருகிறேன். என் உயிருள்ள செடியும் மந்திர கோலை என் கரத்தில் கொடுத்துவிட்டு சாஸ்தாங்கமாக என் பாதத்தில் உள்ள மன்னிப்பு கேட்டு ஓடுகிறார்.
ம்
இந்த மந்திரை கோலை தங்கள் கரத்தில் கொடுப்பதற்காக சிரமப்பட்டிருப்பேன்.
அது
இதை பார்த்தீர்களா? தங்கள் உயிரை பதிவு செய்த செடியை வேரோடு பிடிங்கி வந்து விட்டேன். இதில் அங்கிம பக்கை கிளைகள் தருகிறது.
பக்கங்களை கொண்டு போறாங்களா?
இப்போது பார், உடைக்கிறேன்.
ஐயோ
இடுப்பு விடுகிறேன்.
ஐயோ.
வாய் மேல வாய் மேல.
பேசுவாடா உங்க அம்மா தேவடியா பையா. யார் தெரிஞ்சா?
அவங்க அம்மா தேடி.
ஆமா, என் சொந்த பெரிய பையன்டா அவன்.
சரி, ஏன் அவனை அடிக்கிற? பெரிய பண்ணிட்டு ஏன்டா அடிக்கிற?
ஏய் பேக்கில் வச்சு கட்டிக்கிட்டு குடிச்சிட்டு இருக்கிறான்டா.
அவன் கட்டி எடுத்து குடிச்சானா எவன் குடிச்சான்னு தெரியாது. ஏன்டா அப்படி பண்ற? டேய் ஏய் அதால அடிக்காதடா, குர்ரா
ஏய் ஒருத்த இவனை பாடுறா இப்ப சாவடிக்கிறான் பாடுறான்.
போடுறா போடுறா, பத்த காலி பண்றா.
ஏய் கணக்கு என்னடா ஒரே நாத்தடிக்குதா?
ஏங்க ஏய் பின்ன குசு விட்டா நாத்து அடிக்காத மணக்குமா?
பாடா பாவிடி, அம்மிகளா மேல அஷ்டம்
அடிச்சு தள்ளிட்டானாப்பா. ஏண்டா இது சூத்தா இல்ல கிரைண்டர் சூத்தாடா?
ஆமா இது கிரைண்டர் சூத்த நாலு படி அடிச்சு உளுத்தம் பருப்பு ஊற வச்சு வந்து போடு புடிச்சுக்கணும் ஆட்டுறான்.
ஆ கேட்டாம்பா. ஆ
காலைல இட்லி சுடு குசுப்பு இட்லி.
ஆமா, நான் அரிசி உளுத்த மாதிரி போற வச்ச அந்த போடுறான். நீ ஆட்டி கொடுத்தனா நான் இட்லி சட்டி சாப்பிடுறேன். கிச்சிப்பு.
ஏய் மெரி கூட தள்ளுறாடி.
ஏய் வேப்பிலை மெரி கூட தள்ளுறாடி. டேய் அந்த பக்கம் தள்ளாதடா. டேய் முன்ன தள்ளாத, இப்படி தள்ளுறா.
ஏய் இப்படி தள்ள, இப்படி தள்ளுறா டேய்.
ஏய் மொத்தமே அந்த பக்கம் தள்ளனா இன்னும் அவன் இந்த பக்கம் தள்ளுறா.
ஏ அந்த பக்கம் இந்த பக்கம்டா டேய்.
நான் நாங்க விளையாட்டு பொம்மையாடா உங்களுக்கு. குருபகவான் கிடைக்க முடியாது.
ஆமாங்க.
புறப்பட வேண்டும் முட்டத்தூர் என் மனைவி சந்திக்க வேண்டும்.
ஏய் சந்திக்க வேண்டிய புறப்படு.
நிறைமாத கர்ப்பிணியாக இருக்கிறேன். அவரை பார்க்க வேண்டும் என்று என் உள்ளமாக்கப்பட்டது துடியா துடிக்கிறது. என்னங்க எங்க இருக்கீங்க?
கண்ணே மருதாகி.
அத்தா! ஐயோ ஐயோ, பின்னாடி யாருப்படி செப்படி தொடாபடி ஏம்மா இது சடலக்கார முடிடியா?
ஏயா எஸ்எஸ்யா நானா?
ஐயோ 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 ஐயோ, டேய் யார் அவன்?
கண்ணே மருதாகி,
மணி நாளாக போது வந்து உயிர் எடுக்கிறேன்.
நான் யார் என்று தெரியவில்லை.
யாரா நீ?
நான் தான் உன் கணவன் சந்திரசேகர் ஜமீன்.
என் கணவனா?
ம்
ஏய், என் கணவருடைய அழகென்ன, அறிவென்ன, மனம் என்ன, குணம் என்ன, எவ்வளவு அழகு.
அப்படி என்றால் உனக்கு நினைவுக்கு வரவில்லை.
யாரா நீ?
இப்ப வருகிற நினைவுக்கு
இன்பமே உந்தன் பேர் பெண்மையோ
அம்மாடி, எங்க வீட்டுக்காரர் பாடின பாட்டு என்னடா?
என் இதய கனி, நீ சொல்லும் சொல்லில் மயிலை கிளி, என் நெஞ்சில் ஆடும் பருவ கொடி
இன்பமே.
அது மட்டும் தானா? தூக்கி நின்னா பாரு.
ஏய் மத்த வாலி தூக்காத கம்மி நல்றா டேய்.
இல்ல வாய் தந்தா சொல்லிட்டான் அந்த ஒரு வார்த்தையாட மாறேங்கிறோம்.
நான் வாழை தூக்குறது இது தூக்குறோம் அது தூக்குறேன்னு.
அது மட்டும் தானா? பாண்டியரி மக்கள் தேடுது, இப்போது நினைவுக்கு வருகிறதா?
ம்
பாண்டியனே மக்கள் தேடி
தேடுது, இப்போ ஞாபகம் வருகிறதா?
அதே பாடல் அதே நாட்டியம் அப்படி என்றோ என் கணவர் கணக்கு.
கரும்பு வெட்டிருந்தாங்களே, ஃபீல்டு ஓவர் பழுது, ஓவர் லோடு ஏத்திட்டு இருக்கிறாங்க.
ஆமா பாபா இறங்கி போட்டு வந்துருவா லோடு.
சுகர் மில்லுக்கு நவுந்துக்குன்னு போகுது இப்பதான். ஏமா என்ன ஓ ஆண்கள் இதோ வந்து நிக்கிறாரு என்ன?
கணக்கு பிள்ளை நீ எங்க? யார் இவனா?
ஆமா தாலி கண்ணூர் போய் அவன் இவன் சொல்லாதம்மா. விருதம்மா
நம்ப முடியவில்லை.
வண்டி நல்லதா ஓடிட்டு திடீர்னு ஆக்சிடென்ட் ஆகி போச்சு. பட்டியல் எட்டுமா விட்டு வெல்டிக்கு டிக்கெட்டுக்கு பெயிட்டுக்கு எல்லாம் முடிச்சு ஆர்டிஓ ஆஃபீஸில் எட்டுமா நிறுத்திக்கிறேன். நாளைக்கு வண்டி வச்சு.
ஆமா, நான் பழைய அம்பாசிடர் காரு ஏற்கனவே விட்டுரு செஞ்சில மாடையா.
ஆ எப்படின்னா
அப்படி என் கணவர் இப்படிதானா?
விரதமா
என்னங்க ஐயோ அறிவு தூள மாட்டோம்.
ஏய் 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 ஏய்,
ஏய் ஏய் அம்மா இல்லைண்ணா, மார்கழி மாதம் நாய் அழிஞ்சு கிடக்கு அது மாதிரி அழிஞ்சு கிடக்குறானா?
உருவம் மாறினா கூட அவன் புத்தி மாறுதா பாடுறா.
சி கேவலமா இல்லைண்ணா.
டேய், வெளியூர் வெளியூர் செல்லக்கூடத்தை கட்டுப்பிடித்து சமமாக இருந்தது.
என்னங்க? ஆமா,
என்னடா மோர் தேர்தா?
அது தப்பா நினைக்காதய்யா. அதுக்கு முன்ன வசதி இல்லாத காலத்துல வீட்டுக்கு ஒரு சைக்கிள் வச்சிருந்தாங்க.
ஆமா,
எதனா அர்ஜென்ட் ஆஃபீஸ் போவாங்க, சைக்கிள் எடுத்தாந்து விட்டுருவாங்க.
வீட்டுல விட்டுருவாங்க.
இப்போ வசதி அதிகமாகி போச்சுங்க. வீட்டு வசதி அதிகமா இருந்தாங்க ஈர போண்டா.
வசதி. ஐய், யாரா அவன் காஞ்சி போன வச்சுக்கிறான். டேய், ஹீரோ ஹோண்டாடா.
ஆ ஹீரோ ஹோண்டா வண்டி எடுத்தா பொறுமையா பார்த்து கிடையாது.
ஆ, எப்படி நூறுல போறாங்க.
எடுத்துக்கொண்டா போகும்போது நூறுல பார்த்து வரும்போது ஐயோ குய்யோ நச்சுக்கிட்டு நூத்தி எட்டுல வாரி ஆறாங்க.
ஆமா.
அதனால ஊர் தலைவர் என்ன சொன்னார், குழந்தைங்களா தெருவில் விளையாடுதுப்பா, தெருவுக்கு நாலு வேகத்தடை போடுனாங்க. அதுல ஒரு வேகத்தடையை தந்து இங்க போட்டுக்கிறாங்கன்னு நினைக்கிறேன்.
டேய், வேக தெரியாது மடையா.
ஆ என்னது? ஏய் என்ன கேக்குற?
ஏ லூஸ் ஆயிட்டான்டா.
என்னடா கேக்குறேன்னா சும்மா என்ன கத்தி கிடக்காங்கன்னு. இந்த கறி கடை இந்த நாய் உக்காந்துருக்கா, எலும்பு போட்டாங்கன்னு வச்சுக்கோ, எடுத்து மூழ்கிச்சுனா தொண்டையில அடிச்சுச்சுன்னா கத்துதே. மாட்டாயா போடா சப்ப.
சப்பாரா சப்பாரா
ஏய் பட்டுன்னு அடிச்சிடுவேன் நானு. அது என்னன்னு கேக்குறியா? அது ஒண்ணும் இல்லையா. அம்மா உள்ள இருந்து வரும்போது நாலு
கணக்கு
கொஞ்சம் அம்முக்கு.
ஏய்,
ஏங்க வாங்க. நான் யாரு? உன் மனைவி தானே? இதெல்லாம் நானே சொல்றேன்.
ஆமா, கன்னி மருதி, நீ என் மனைவியா இருந்தாலும் கணக்கு பிள்ளை யார்?
என்னங்க?
ஏன் உடன்பிறவா சகோதரன் அவன் திரு நாவினால் கூறினால் தான் மகிழ்ச்சியா இருக்கான்.
சரி போடா போடா,
மறுபடியும் மறுபடியும் அது மாதிரி கேட்காதரானா. அது என்னன்னு கேக்குறியா? அது ஒண்ணும் இல்லையா. அம்மா உள்ள இருந்து வரும்போது நாலு
கணக்கு
கொஞ்சம் கொஞ்சம் அம்முக்கு.
ஆடா நாலு படையை சுத்தி கட்டின்னு வந்துக்குதே.
இல்லைங்க.
ஐயா இறங்கிட்டு இறங்கிட்டு தூக்கி தூக்கி ஏமா கட்டினது சரியில்லை போல மூலையில அவுத்துக்கிட்டு
அப்படியே கொடுத்தன வச்சு. டேய், யார் அவன்?
ஏய்,
இருக்குதுமா.
ஏய், போடா.
டைட்டா கட்டுமா இஸ்தே.
இந்த பக்கம் தான் தலை இருக்குது.
அதான் ஏமா அது எப்படி உனக்கு தெரியும்?
ஸ்கேன் எடுத்து பார்த்தோம், ஐம்பது லிட்டரு.
முப்பத்தஞ்சு லிட்டர் கானா என்ன?
டேய், யார் அவன் மடையா?
போடா போடா
கன்னி மருதி, என்னடி இது?
என்னங்க அவர் ராமர் சொல்லட்டுமா?
சீக்கிரம் வாங்கல.
நிறைமா கற்பனையோ
ஆ,
பேசுறா பேசுறா.
திரும்பி.
என்னை மருதேகி, என்னடி இது?
என்னங்க என்னங்க நிறைமாத கற்பனைங்க.
ஆ, டே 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 டே,
ஓரம் வீசும் காத்து.
இதை சரி பண்ண தெரியாத உன்னை வச்சுக்கின்னு வர அப்படி
ஆ திரும்பிச்சு.
மடையா.
கட்டணம் ஆகுறான் பாரு, அவனை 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 போடு.
ஆமா, அடுத்து கலரம் பாடுறான். இங்க என்ன
யார் எப்படி போனா அவனுக்கு என்ன, காலைல எழுந்தா சூப்பருன்னு அவன் தான்.
மடையா?
மச்சான் பிளாக்கு
என்னங்க
டேய் டேய் டேய், நிறைவாத கர்ப்பிணியா இருக்கிற நீண்ட நாளுக்கு பிறகு என் குழந்தை என்ன?
கிட்ட வா, கிட்ட வராதடா டேய்.
நான் ஒண்ணும் பண்ணலங்க.
டேய், எனது குழந்தை என்ன செய்கிறான் என்று நான் செவி கொடுத்து கேட்க வேண்டும்.
விடுமா விடுமா விடு.
ஆவலாக உள்ளது.
இருக்கு இருக்கட்டும். கேளு கேளு கேளு.
இதை நீ எப்படி சரி பண்ணணும்னு எனக்கு ஆவலாக உள்ளது. டேய், செவி கொடுத்து கேட்க வேண்டும்.
என்னடா என்னடா
உள்ளே இருக்கும் எனது குழந்தை குவா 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 என்று கத்துகிறான்.
குழந்தை குவா குவான்னு கத்தாத, குள்ளேரி மாரியா கத்தா.
யார் அவன்?
ஆ மறுபடியுமா கேளு.
மீண்டும் செவி கொடுத்து கேட்க வேண்டும். ஆவலாக உள்ளது.
டாடி.
எப்பா ஓய்,
கலக்கு உள்ளே இருக்கும் எனது குழந்தை என்னை பார்த்து டாடி என்று அழைக்கிறோம்.
எந்த வாச்சார சொல்லி கொடுத்துருப்பான் உள்ள?
என்னதான் கலியுகமா இருந்தாலும் வயிற்றுல குழந்தை ஆங்கிலத்துல டாடின்னு கூப்பிடுது. அது உன்னை டாடி என்று கூப்பிட்டு இருக்காது. போடா கேடி.
யார் அவன்?
விட்டு விடாசுகள். அது உன்னை பார்த்தா கூப்பிட்டு தாடின்னு, என்ன பார்த்து கூப்பிட்டு தாடி.
எனக்கு பழகிற குழந்தை எப்பட்றா?
சிண்டாடி சிண்டாடி சிண்டாடி.
என்னை மருதேவி, நீயோ நிறைவாத கர்ப்பிணியாக இருக்கிறாய்.
எப்படி இருக்குது பாரு. என்னங்க? ஆமாங்க
இந்த நேரத்தில் பெண்களுக்கு சில ஆசைகள் இருக்கும் என்று கேள்விப்பட்டிருக்கிறேன். உனக்கு ஏதோ ஆசைகள் இருக்கிறதோ?
இருக்குதுங்க ஆசை.
என்ன ஆசை?
எனக்கு மாங்காய் வேணுங்க.
டேய் டேய், என் மனைவிக்கு மாங்காய் சாப்பிடும் போல ஆவலாக உள்ளதா?
மோசமனோ ஜெகதா அம்மாவுக்கு ஓடினந்தா மாமரத்திலே ஓடி மாங்க சாப்பிட்டு கேட்டு செத்து போட்டுமே.
வந்தா ஏத்தி விடு, ஏத்தி விடு. எங்க விந்து கனி மனைவிக்கு வேறு மாசம்.
என்னங்க இத பாருங்க, எனக்கு முட்டை சாவல் வேணுங்க.
டேய் டேய் டேய், என் மனைவிக்கு முட்டை சாம்பல் வேணுமாண்டா?
சோறானவளே
அருமையான சாப்பாடு, அன்பான உபசரிப்பு.
அங்க சாம்பலிருவான்.
ஆ
அம்மாவை ஓட்டினா ஒரு சொறி சொறி கூட்டம்
கூட்டின்னு வந்தா எங்க சொருவி?
என்னங்க எனக்கு டீ பிஸ்கட் வேணும்.
டேய் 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 டேய், என் மனைவிக்கு டீ பிஸ்கட் வேணுமாண்டா?
பீபிஸ்கடா.
யார் அவன்? டேய், டீல தான் பிஸ்கட் தோணு சாப்பிடுவாங்க, அதில் தோணு சாப்பிடுவாங்க.
அதானே.
மாடையா. என்ன மருதகி?
என்னங்க நான் சாப்பிட்டேன் ஓய்வு எடுக்கிறேன்.
ஆ, ஓய்வெடு ஓய்வெடு ஓய்வெடு.
ஐயோ அம்மா.
போமா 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 போமா.
டேய், மகிழ்ச்சியாக இருக்கிறது, சந்தோஷமாக இருக்கிறது.
ஏய் ஏங்க,
ஏனென்றால் எனக்கு குழந்தை பிறக்க போகிறது.
ஏய் ஆம்பளைக்கு போய் எப்படியா குழந்தை பிறக்கும்?